ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நியூ இயர் எப்படி போயிட்டுருக்கு? நான் இன்றைக்கி என்ன பண்ணலாம்னு நினச்சேன்னா, நிறைய ரெசிபி அங்கே இங்கே பார்க்கும்போது ஒரு சிக்கன் ரெசிபி கண்ணில் பட்டுச்சு. ஓகே, சிக்கனை இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஸ்டைலில் பண்ணலாம் அப்படின்னு நான் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வெங்காயத்தை தனியாக நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். கொத்தமல்லி அப்புறம் புதினா எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி வந்து கட் பண்ணி வைக்கணும். சிக்கன் ஒன் கேஜி இருக்குது. தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி பக்கத்தில் எடுத்து கட் சின்னதாக கட் பண்ணி அதையுமே நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எல்லாத்தையுமே அதுக்கப்புறம் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு பாத்திரத்தில் போட்டு சிக்கன், தக்காளி, பச்சை மிளகு, ஆனியன் பொரிச்சு வச்சுருக்கோம்ல அது, அப்புறம் புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இவ்வளோத்தையும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிரும் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். யாராவது உங்களுக்கு எதிராக ஒரு பெரிய துரோகமோ ஒரு மன கஷ்டமோ தரும்போது நீங்கள் அந்த டைமில் அவங்கள மன்னிக்க முடியலைனாலும் கொஞ்ச நாள் கழித்து அவங்கள மன்னிச்சிருங்க. அவங்கள ஏன் மன்னிக்கணும்னு சொல்கிறேன்னா, உங்களுக்காக மன்னிங்க. ஏன்னா நம்ம அந்த மனசுக்குள்ளே அதை வச்சுட்டே இருக்கும்போது நமக்கு தான் பாரமாக இருக்கும். ஏன்னா நம்மளை கஷ்டப்படுத்துறவங்க எப்போவுமே பாரமாக ஃபீல் பண்ண மாட்டாங்க. அப்படி பாரமாக ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் நம்மளை கஷ்டப்படுத்தவே மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. அதனால் முடிஞ்ச அளவு மன்னிக்க பழகுங்க. ஆனால் மறக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. ஒருவேளை உங்களை கஷ்டப்படுத்துறவங்க உங்கள் குடும்பத்தாராக இருந்தால் கண்டிப்பாக உங்களால் அவங்க கிட்ட இருந்து ஒதுங்க முடியாது. ஆனால் முடிஞ்ச அளவு நீங்கள் இனிமேல் காயப்படாத மாதிரி அவங்கக்கிட்ட பழக்கத்தை வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தங்க, வெளி உலகத்துலேருந்து வந்த ஒருத்தங்க உங்களை காயப்படுத்திட்டு போனாங்கன்னு வைங்களேன், அவங்கள மன்னிச்சிருங்க. அதே சமயம் மறந்துருங்க. திரும்ப அவங்கள உங்கள் லைஃபுக்குள்ளே ReEntry கொண்டு வராதுங்க. ஊற வச்சு அரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து கோகோனட் அண்ட் கேஷ்யூநட் சேர்த்து பேஸ்ட் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் குக் பண்ணி சிக்கன் வேகிற வரைக்கும் வச்சு இறக்கிடலாம். சூப்பரான சிக்கன் கிரேவி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரெடி ஆயிரும். அப்புறம் நான் இன்றைக்கி ஈவினிங் என்ன பண்ணேன்னா, காலையில் இடியப்பம் வச்ச மாவில் மீதி இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுருந்தேன். அதில் நான் போல் பண்ணுறேன். கன்னியாகுமரியில் நாங்கள் இதை போல் அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் பேர் வித்தியாசமாக தான் இருக்கும். உங்கள் ஏரியாவில் இதை என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். அதாவது இடியப்ப மாவில் தேங்காய் சுகர் போட்டு அதை வந்து ரவுண்டாக அந்த மாதிரி தட்டி தோசைக்கல்லில் போட்டு அதை ரெண்டு சைடும் மாற்றி எடுக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிள்ளைங்க பண்ணுற அநியாயம் இருக்குல்ல, லூலூவில் ஸ்ட்ராபெரி பார்த்தோன்னா வேணாம் வேணாம்னு கேட்குறது. ஆரஞ்சும் அதே தான். ஆனால் வாங்கிட்டு வந்து இருந்த இடத்துல இருக்கும், யாரும் தொடுறதில்ல. நாம எப்பவும் இப்படி தான் அப்படியே நின்றுக்கிட்டே சாப்பிட வேண்டியதான். சைடில் டீ போடும்போது டீ கூட ஸ்நாக்ஸ் எப்போவோ தான் எடுப்பேன். அப்படி எடுத்தாலுமே உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இப்படி கிச்சனில் நின்னே அப்படியே சைட் பை சைடாக முடிஞ்சிருது வேலை. December thirty first new year mask என்னால் போக முடியல. அதனால் நான் வந்து ஜனவரி ஃபஸ்ட் அன்னைக்கு தான் நான் வந்து மாஸ் போயிருந்தேன் சர்ச்சுக்கு. அதுக்கப்புறம் சர்ச்சில் உள்ள டெக்கரேஷன்ஸ் எல்லாம் வீடியோ எடுத்தேன். ஏன்னா வந்து நான் கிறிஸ்மஸ் அன்னைக்கு போகும்போது கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன். பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு, இடமே கிடைக்கல, நின்றுட்டு தான் இருந்தேன். இத்தனைக்கும் வெளியே தான், அது கூட இடம் கிடைக்கல எனக்கு. நீங்கள் எல்லாரும் இந்த வாட்டி நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த முறையிலலாம் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு முடிஞ்சா எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். மதுரை பாய்.